இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் அடிமையா இருந்தார்கள். தேவன் அவர்களை நினைவு கூர்ந்தார். மோசே என்ற இரட்சகனை அனுப்பி எகிப்தில் இருந்த தன்னுடைய ஜனங்களை மோசேயின் மூலமாய் விடுவித்து அவர்களை அழைத்து கொண்டு வருகிறார். வர்ற வழியில செங்கடல் இருக்கு. செங்கடலுக்கு முன்னாடி மோசேயும் இஸ்ரவேல் ஜனங்கள் நிற்கிறார்கள். பின்னாடி திரும்பி பார்த்தா பார்வோனுடைய சேனை, பார்வோனுடைய சேனை. இந்த இஸ்ரவேல் ஜனம் என்ன நினைத்தார்கள் அப்படின்னா, நாங்கள் விலையேற பெற்றவர்கள், தேவனுக்கு சொந்தமானவர்கள், நாங்கள் பரிசுத்தவான்கள், இப்படி அநேக காரியத்தை அவர்கள் தங்களை ரொம்ப பெருசா நினைச்சாங்க. ஆனால் அங்க ஒரு சூழ வந்த உடனே இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள இருந்த அந்த தீய குணங்கள், முறுமுறுக்கக்கூடிய குணங்கள் அந்த சூழ்நிலைக்கு முன்னாடி நிறுத்தின போது அப்பதான் அது வெளியில வருது. என்ன கேட்டாங்க? சுடுகாடு இல்லையா? எகிப்துல சுடுகாடு இல்லையா? பிரேத குழிகள் இல்லையா? எதுக்காக எங்களை கொண்டு வந்தேன்னு சொல்லி. அநேக நேரத்துல என் இருதயத்தில் உள்ளதை நான் அறிந்து கொள்ளும்படி, அநேக நேரத்துல நம்முடைய இருதயத்தில் உள்ளதை தேவன் அறிவார். ஆனா என் இருதயத்தில் உள்ளதை நான் அறிந்து கொள்ளும்படி ஆண்டவர் சில நேரத்தில் வனாந்தரத்தின் பாதையில தேவன் அனுமதிக்கிறார்.